Praise the Lord. அருமையான தேவ ஜனமே, இந்த காலை நேரங்களில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம் ஒரு வசனத்தை தியானிக்கும்படி நமக்கு ஒரு வசனத்தை கொடுத்திருக்கிறார். அந்த வேத வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கிற வார்த்தை, உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற மனிதர்களுக்கு நீங்கள் பயப்படாதீர்கள் என்று சொல்லி ஒரு சில வசனத்தின் மூலியமாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை எச்சரித்து நம்மளோடு பேசுகிறார். வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலரின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 9வது வசனம் 10வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாய் இராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. அருமையான தேவ ஜனமே, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியர் பட்டணத்திற்கு வந்தபோது அநேக இடையூறு அவருக்கு இருந்தது, அநேக எதிர்ப்புகள் அவருக்கு இருந்தது, அநேக நெருக்கங்கள் அவருக்கு இருந்தது, அநேக பாடுகளையும் அவர் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாய் இருந்தது. அப்போஸ்தலராகிய பவுல் ஊழியத்தில் மனம் சோர்ந்து விடுவாரோ என்று எண்ணி கர்த்தர் ஒரு வேத வசனத்தை கொண்டு வருகிறார். கலக்கம் வந்தவுடன், பாடுகள் வந்தவுடன், நிந்தைகள் வந்தவுடன், எதிர்ப்புகள் வந்தவுடன் இவர் பயந்து சோர்ந்து விடுவாரோ என்று எண்ணி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வேத வசனத்தை அந்த இடத்தில் கொண்டு வருகிறார். நீ பயப்படாமல் பேசு மகனே, மௌனமாயிராதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று இந்த வேத வசனத்தை கொண்டு வந்து தைரியப்படுத்துகிறார். அருமையான தெய்வ ஜனமே, இன்னைக்கு நீங்கள் எந்தெந்த மனுஷன் பேசின வார்த்தைகளை கொண்டு நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அண்டையில் அந்த வார்த்தை கொண்டு வருகிறார். உங்களுடைய காதுகள் கேட்கும்படி இந்த காலை வேளையில தியானத்தின் மூலியமா இந்த வசனத்தை கொண்டு வருகிறார். நீ பயப்படாமல் பேசும் மகனே, மகளே, மௌனமாயிராதே, நான் உன்னுடனும் உன் பிள்ளைகளோடும் உன் குடும்பத்தோடும் இருக்கிறேன் என்று சொல்லி உங்களை தைரியப்படுத்துகிறார். அருமையான தேவ ஜனமே, நமக்கு ஒரு சில வசனங்கள் தெளிவாய் சொல்லுகிறது. ரோமரின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 31வது வசனம் நமக்கு சொல்லுகிறது, தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்?
அருமையான தேவ ஜனமே, ரோமரின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 33வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? அருமையான தேவ ஜனமே, ரோமரின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 34வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிற மனுஷன் யார்? அருமையான தெய்வ ஜனமே, ரோமரின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 36வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? ஆமென், அல்லேலூயா. அருமையான தெய்வ ஜனமே, எவ்வளவு அழகாய் கற்றுக் கொடுக்கிறார் பாருங்க. தேவன் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறார். ஏன் பயப்பட வேண்டும்? எந்த மனுஷன் குற்றச்சாட்ட முடியும்? எந்த மனுஷன் தீயான ஆக்கினையை கொண்டு வர முடியும்? எந்த மனுஷன் கிறிஸ்துவை விட்டு பிரிக்க முடியும்? உங்களுடைய பயத்தை மாற்றி விடுங்கள். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தரை விட்டு எந்த செயலும் உங்களை பிரிக்க முடியாது. கர்த்தர் உங்களோடு, உங்கள் குடும்பத்தோடு, உங்கள் பிள்ளைகளோடு எப்பொழுதும் இருப்பார். பயப்படாமல் இருங்கள். அருமையான தேவ ஜனமே, வேதம் சொல்லுகிறது, மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்குமா, கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான் என்று நீதிமொழிகளின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 25வது வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. சிலர் மேல் அதிகாரிகளுக்கு பயப்படுவார்கள். சிலர் அலுவலகத்தில் வேலை செய்கிறவர்கள் பயப்படுவார்கள். என்ன காரியத்தை குறித்து பயப்படுவார்கள்? இவர்கள் கடினமான வார்த்தை பேசி விடுவார்களோ, ரொம்ப வேலை வாங்கி விடுவார்களோ, இவர்கள் கண்டித்து விடுவார்களோ, மனதை பதற வைக்கும்படி, மனதை கஷ்டப்படுத்தும்படி இவர்கள் பேசி விடுவார்களோ என்று பல விதமான பயங்கள் உங்களை பயப்படுத்தி கொண்டிருக்கும். இவர்கள் மானத்தை வாங்கி விடுவார்களோ என்ற பல விதமான பயம் உங்களை பயப்படுத்தி கொண்டிருக்கும். அருமையான தேவ ஜனமே, நீங்கள் பயப்படாதீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதுக்குத்தான் அந்த வார்த்தை கொண்டு சொல்லுகிறார், நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று வேத வசனத்தின் மூலியமாய் உன்னை தட்டி எழுப்புகிறார். அப்போஸ்தலராகிய பவுலுக்கு வராத பிரச்சனையா? அப்போஸ்தலர் பவுலுக்கு வராத நிந்தனையா? அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு வராத நெருக்கமா? பல பாடுகளிலும் சோர்ந்து விடக் கூடாது என்று சொல்லி கர்த்தர் கூடவே நின்றார். பவுல் பல காரியத்தை ஜெயித்தது போல இந்த நாட்களில் நீங்களும் ஜெயிப்பீர்கள். அருமையான தெய்வ ஜனமே, நீங்கள் எந்த காரியத்தை கொண்டும் பயப்படாதீர்கள். நீங்கள் தானியேலை கவனித்து பார்க்கும் பொழுது அவருக்கு மேலாக பல புறஜாதி ராஜாக்கள் அரசாண்ட போது கூட அவர் பயப்படவில்லை. ஏன் பயப்படவில்லை? கர்த்தர் கூட இருக்கிறார்.
கர்த்தரை ஆராதிக்க அவர் வெட்கப்படவும் இல்லை. சிங்க கெபியில போட சொல்லி சட்டத்தை கொண்டு வந்த போதிலும் கூட அவர் தைரியமா இருந்தார். ஏன் தைரியமா இருந்தார்? கர்த்தர் சிங்கத்தின் வாய்களை கட்டி போடுவார் என்ற ஒரு பெரிய விசுவாசத்தோடு இருந்தார். அருமையான தேவ ஜனமே, தானியேலை பாதுகாக்க ஜீவனுள்ளவராகவே இருந்தார் இயேசு கிறிஸ்து. அருமையான தேவ ஜனமே, இந்த நாட்களில் மனித சிங்கங்களை குறித்து பயப்படாதீர்கள். யூதா கோத்திரத்தின் சிங்கம் உங்களை விடுதலையாக்க வருவார். ஜீவனுள்ள தேவனாய் வருவார். விடுதலையாக்குகிறவராய் வருவார். உதவி செய்கிறவராய் வருவார். நன்மை செய்கிறவராய் வருவார். உங்களை மீட்டெடுக்கிறவராய் வருவார். அருமையான தேவ ஜனமே, தானியேலை காப்பாத்தினவர், அப்போஸ்தலராகிய பவுலை காப்பாத்தினவர் இந்த நாட்களில் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்ற வருவார். அப்படித்தான் ஒரு வேத வசனம் நமக்கு சொல்லப்படுகிறது. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெரும் வெள்ளத்தை போல் இருக்கையில், நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவர்களுக்கு திடனும் பெரும் வெள்ளத்திற்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவஜனமே, எவ்வளோ பெரிய கொடூரமான சீறல் இருந்தாலும் சரி, மோதி அடிக்கிற பெரும் வெள்ளமா இருந்தாலும் சரி, நீங்க பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு பலன். நெருக்கப்படுகிற எளியவனுக்கு கர்த்தர் திடன்ங்க. பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலம். நீங்க தப்பும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலம். வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். கர்த்தரே உங்களுக்கு நிழலா இருக்கிறார். நெருக்கத்தை கண்டு பயப்பட வேண்டாம். அருமையான தேவ ஜனமே, கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி கொண்டிருக்கிற பொல்லாத சீற்றங்களை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். உலகத்துல சுற்றி திரிகிற சிங்கம் போல சுற்றி திரிகிற ஒவ்வொரு மனுஷனை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். பிரச்சனை கண்டு பயப்பட வேண்டாம். உங்களுக்கு முன்பதாக நிற்கிறவர் யூதா கோத்திரத்தின் சிங்கம். பயப்படாதீர்கள். அவர் உங்களுக்கு நிழலா இருப்பாருங்க. அவர் உங்களுக்கு திடனா இருப்பாருங்க. அவர் உங்களுக்கு பலனா இருப்பாருங்க. அவர் உங்களுக்கு அடைக்கலமா இருப்பாருங்க. அவர் உங்களை கைவிட மாட்டார். அருமையான தெய்வ ஜனமே, நீங்கள் பேதுருவை பார்க்கும் பொழுது தலையிலாய் சிலுவையிலே அறையப்பட்ட பேதுருவை கொண்டு போகும் போதும் கூட அவர் மறுதலிக்கவில்லை. அவர் பயப்படவும் இல்லை. அவருக்கு சிறை சேதம் பண்ண அவரை அழைத்து சென்ற போது கூட அவர் பயப்படவில்லை. அவர் கிறிஸ்துவுக்காக பாடுபடுவதை ஆனந்த பாக்கியமாய் பெற்றுக்கொண்டார். அவர் அதை ஆனந்த பாக்கியமாய் நினைத்து கொண்டார். என் ஆண்டவருக்காக நான் எதையும் செய்ய துணிந்தவன் என்று அவர் துணிச்சலோடு கடந்து போனார். கர்த்தர் கூட இருந்தாருங்க. அருமையான தெய்வ ஜனமே, பேதுருவை கண்ட தெய்வம் தானியேலை கண்ட தெய்வம் இந்த நாட்களில் உங்களையும் காண்கிறார், உங்கள் குடும்பத்தையும் காண்கிறார், உங்கள் பிள்ளைகளையும் காண்கிறார், உங்கள் தேவைகளையும் காண்கிறார். உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற கர்த்தர் இன்னும் உங்களோடு கூட தான் இருக்கிறார். அதற்குத்தான் அந்த வேத வசனத்தை கொண்டு சொல்லுகிறார், நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். ஆமென், அல்லேலூயா. நீ விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தருடைய பெரிய மகிமையை காண்பீர்கள். அருமையான தேவ ஜனமே, ஒரு வேத வசனம் நமக்கு அப்படித்தான் சொல்லப்படுகிறது. மத்தேயுவின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள் என்று இந்த வேத வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ ஜனமே, நீங்கள் கர்த்தருக்காக வைராக்கியமாய் நிற்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களுக்காக அதிக வைராக்கியமாய் நிற்பார். யார் வைராக்கியமாய் நின்றது? தலைகீழாய் சிலுவையில் அறையப்பட்ட பேதுருவை பாருங்கள். சிறைச்சேதம் பண்ண கொண்டு போகும்போது பேதுருவை பாருங்கள். அவர் பயப்படாமல் கடந்து போனார். வைராக்கியமாய் இருந்தார், பயப்படவில்லை. அருமையான தெய்வ ஜனமே, அவர் எவ்வளவு வைராக்கியமாய் பயப்படாம தெய்வத்தினிடத்தில் வைராக்கியமாய் இருந்தாரோ அதே போல நீங்களும் பயப்படாமல் பல பிரச்சனையிலும் பல உபத்திரவத்திலும் பல கண்ணீரிலும் பல துக்கத்திலும் நீங்கள் தைரியமாய் வைராக்கியமாய் இருங்கள். கர்த்தர் உங்களை விட்டு விலகுவதில்லை, உங்களை கைவிடுவதில்லை. விசுவாசிக்கிறீங்களா? ஆமென் என்று சொல்லுங்கள். அல்லேலூயா. கர்த்தர் இந்த வேத வசனத்தின் பிரகாரம் மிகவும் உங்களை நடத்த அவர் பயங்கரமானவராகவும் போதுமானவராகவும் இருக்கிறார். ஆமென். இந்த வேத வசனம் உங்களை நடத்தட்டும், எச்சரிக்கட்டும், பயத்தை விலக்கட்டும், பயத்தை போக்கட்டும். உங்களோடு கூட இருந்து உங்க விசுவாசத்தை தட்டி எழுப்பட்டும். அருமையான தெய்வ ஜனமே, நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நாம் ஜெபிப்போம். அன்பின் பரிசுத்த பரலோக நல்ல ஜெயபலமானவரே, உங்க கிருபைக்காக தயவுக்காக கோடான கோடி நன்றி செலுத்துறப்பா. இந்த காலை வேளையில் ஆண்டவரே, எங்களுக்கு இந்த வேத வசனத்தை கொடுத்து இந்த வசனத்தின் பிரகாரம் நீ பயப்படாமல் பேசு, மௌனமா இராதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லி இந்த வசனத்தை ஒவ்வொரு காரியத்தையும் எங்களுக்கு விளக்கி எங்களை நடத்தி கொண்டிருக்கிற பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துறப்பா. தேவன் நீர் என் பட்சத்தில் இருக்கிறீர், பயப்படாதே என்று சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, நீர் எங்களை தெரிந்து கொண்டீர். ஆண்டவரே, எந்த மனுஷனும் குற்றச்சாட்ட முடியாது என்று சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, ஆக்கினிக்குள்ளாக தீர்க்கிறவன் யார் என்று சொல்லியிருக்கிறீர். கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார் என்று கேட்டிருக்கிறீர் அப்பா. ஆண்டவரே, ஒரு வியாதி, ஒரு பாடும், ஒரு வேதனை, ஒரு நிந்தனையும், ஒரு பொல்லாத மனுஷனும் எங்களை உம்மிடத்திலிருந்து பிரிக்க கூடாதபடி நீர் எங்களுக்கு துணையாய் நிற்கிறபடியால் கோடான கோடி நன்றி செலுத்துறப்பா. தானியேலை சிங்கங்களின் வாய்களுக்கு தப்பு வைத்த தெய்வம், கொடூரமான மனுஷனுக்கு முன்பதாக ஆண்டவரை பேதுருவை நடத்தி பேதுருவை விடுவித்த தெய்வம், இந்த நாட்களில் எங்களை நீர் விடுவிக்க வல்லமை நிறைந்த தெய்வமாய் இருக்கிறீரப்பா. நாங்க விசுவாசிக்கிறோம். எங்களுக்கு பெரிய காரியத்தை செய்யுங்க. இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் ஒவ்வொரு விதமான பாடுகள், ஒவ்வொரு விதமான பயங்கள், ஒவ்வொரு விதமான நிந்தனைகள், ஒவ்வொரு விதமான மனுஷ சீற்றங்கள் பிள்ளைகளை பாதித்து கொண்டிருக்குமானால் இப்பொழுதே இந்த வார்த்தை கொண்டு உடைய பிள்ளைகளை தேற்றி சுமந்து தப்புவித்து வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறப்பா. பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க, கிருபையில மறைத்துக் கொள்ளுங்க, பெரிய காரியத்தை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் நிறைந்த இரக்கம் நிறைந்த புண்ணிய நாமத்தில் ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.